கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய கிருபைகளை உணர்ந்தும் புரிந்தும் வாழும் பாக்கியத்தை உங்களுக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையிலே தருகிறார். சங்கீதம் 64:9 எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியைகளை உணர்ந்து கொள்ளுவார்கள். அன்புக்குரியவர்களே, மூன்று காரியம் இங்கு இருக்கிறது. தேவனுக்கு பயப்படுவார்கள், தேவனுடைய செயல்களை அறிவிப்பார்கள், தேவனுடைய கிரியைகளை உணர்ந்து கொள்ளுவார்கள். உண்மைதான், தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகள் அந்த பயத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களை அநேகருக்கு அறிவிப்பார்கள். அப்படி அறிவித்து பிரசித்தம் பண்ணி வாழ்கிற பிள்ளைகள் அதனால் வருகிற ஆரோக்கியங்களையும் மேன்மைகளையும் நன்மைகளையும் சுதந்திரங்களையும் சுபிட்சங்களையும் செழிப்புகளையும் நிம்மதிகளையும் பரலோகம் பரிசளிக்கின்ற மகாபெரிய சந்தோஷத்தையும் உணர்ந்து கொள்ளுவார்கள், அனுபவித்து மகிழுவார்கள். ஆம், இந்த காலை நேரத்திலே கர்த்தருக்கு பயந்து வாழவும், அவர் நமக்கு செய்ததை பிரசித்தம் பண்ணி மற்றவர்களுக்கு அறிவிக்கவும், அதனால் நாம் உணர்ந்து ருசித்து ரசித்து நாம் பெற்றதை மற்றவர்களுக்கு பங்கு வைக்கவும் நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். ஆமென். கலங்காதிருங்கள். ஆரோக்கியத்தை உணர்வீர்கள், உள்ளத்திலே ஒரு விசாலத்தை உணர்வீர்கள், தேவன் கொடுக்கிற உன்னதமான பிரசன்னத்தை உணர்வீர்கள். ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, உமக்கு பயந்து நடக்கிற, உம்மை அறிவிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் உணரச் செய்கிற, அனுபவிக்க செய்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல கர்த்தர் அனுப்பி வைப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.